தமிழ் இலக்கண குறிப்பில் வியங்கோள் வினைமுற்று பற்றி தொல்காப்பியரும் நன்னூலாரும் எவ்வாறு வெவ்வேறு விதிகளை கையாண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். பொதுவாக தொல்காப்பியர் வியங்கோள் வினைமுற்றை தன்மை, முன்னிலை ஆகிய இரண்டுக்கும் வராது என்கிறார். அதாவது நான் வாழ்க என்று தன்மை வினைமுற்றையும் நீ வாழ்க என்கிற முன்னிலை வினைமுற்றும் வியங்கோள் வினைமுற்றாக வராது. அதே சமயத்தில் அவன் வாழ்க என்று படர்க்கையில் வியங்கோள் வினைமுற்று வரும் என்று சொல்கிறார். தன்மையும் முன்னிலையும் வியங்கோள் வினைமுற்று வராது, படர்க்கையில் மட்டும் வியங்கோள் வினைமுற்று வரும் என்பது தொல்காப்பியருடைய விதி. முன்னிலை தன்மையால் ஈரிடத்தோடு மன்னதாகும் வியங்கோட்கிளவி என்று தொல்காப்பியர் சொல்லதிகார வினையடியில் அவர் சொல்லுகிறார். ஆனால் நன்னூலார் இந்த மூவிடங்களுக்கும் வியங்கோள் வினைமுற்று உரியதாகும் என்று அவர் விதியை மாற்றி சொல்லுகிறார். தொல்காப்பியர் தன்மைக்கும் முன்னிலைக்கும் வியங்கோள் வினைமுற்று வராது என்றும் படர்க்கையில் மட்டும் வியங்கோள் வினைமுற்று வரும் என்று சொல்லுகிறார். ஆனால் நன்னூலார் மூவிடங்களுக்கும் ஐம்பாலுக்கும் இந்த வியங்கோள் வினைமுற்று வரும் என்று அவர் சொல்லுகிறார். அதாவது அவர் சொல்லுகிறார் என்னன்னா, கயவோடு ரவ்வொற்று ஈற்ற வியங்கோள் இயலும் இடம் பால் என்ப அப்படிங்கிறார். அது கா என்கிற இறுதி எழுத்து மட்டுமல்ல வியங்கோள் வினைமுற்றுக்கு ரவ் ஒற்றும் வரும் என்கிறார். இப்போ சென்றீர், சென்றிடுவீர் அல்லது சென்றீர்னு சொன்னாலும் அந்த ரவ் ஒற்று வரக்கூடிய இறுதி எழுத்து வரக்கூடியதும் வியங்கோள் வினைமுற்று தான் அப்படின்னு நன்னூலார் சொல்லுகிறார். அப்போ காவோடு மட்டுமல்லாமல் ரவ் ஈற்றில் வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்று மூவிடத்துக்கும், அதாவது தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் உரியதாக இருக்கும் என்று அவர் விதி எழுதுகிறார். எனவே வியங்கோள் வினைமுற்றை பற்றி தொல்காப்பியரும் நன்னூலாரும் வெவ்வேறு வகையான விதிகளை கையாண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. தொல்காப்பியர் தன்மைக்கும் முன்னிலைக்கும் வியங்கோள் வினைமுற்று வராது என்கிறார். நன்னூலார் தன்மைக்கும் முன்னிலைக்கும் படர்க்கைக்கும் வரும், அதே சமயத்தில் ஐம்பாலுக்கும் வரும். கா மட்டுமல்ல, இர் ஒற்றும் ரகர ஒற்றும் இறுதியில் வந்தாலும் அது வியங்கோள் வினைமுற்று தான் என்று அவர் விதி எழுதுகிறார். நன்றி, வணக்கம்.